மரம். மரங்கள் இயற்கையின் கொடை. நாம் இந்த பூமியில் வாழ வழி செய்பவை. ஆனால் மனிதர்கள் மரங்களை போற்றுவதில்லை. தனது சுயநலத்துக்காக மனிதன் தொடர்ந்து மரங்களை அழித்துக் கொண்டே இருக்கிறான். இந்த கேடுகெட்ட பழக்கத்துக்கு எந்த நாடும் விதிவிலக்கு அல்ல. எல்லா நாட்டிலும் மனிதர்கள் தன் பங்குக்கு மரங்களை அழித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டில் 50 வருடங்களுக்கு முன்பு மரம் வெட்டுதல் மிகப்பெரிய தொழிலாக விஸ்வரூபம் எடுத்திருந்தது. காடுகள் கண்மண் தெரியாமல் அழிக்கப்பட்டன. பெரும்பாலான காடுகள் இருந்த சுவடே தெரியாமல் தரைமட்டமாயின. மரங்கள் இல்லாததால் சுற்றுச்சூழலில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. நாட்டில் மழை பெய்வது வெகுவாக குறைந்து போனது. வெயில் கொளுத்தியது. வறட்சி ஏற்பட்டது. பிலிப்பைன்ஸ் அரசு தாமதமாக கண்விழித்துக் கொண்டது. பெரிய அளவில் மரங்களை வளர்த்து நாட்டின் சுற்றுச்சூழலை இயல்பு நிலைக்கு கொண்டு வரவில்லை என்றால் பெரும் பஞ்சம் ஏற்படும் என்று நினைத்தது. சூழலை கட்டுப்படுத்தவும் நாட்டின் அழகை மேலும் மேம்படுத்தவும் 1977ஆம் ஆண்டில் ஒரு சட்டத்தை அவசர அவசரமாக கொண்டு வந்தது. அதன்படி 10 வயதுக்கு மேற்பட்ட ஆரோக்கியமான உடல் நலம் கொண்ட ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஒவ்வொரு மாதமும் ஒரு மரம் நட்டு அது அழிந்து விடாமல் பாதுகாத்து வளர்க்க வேண்டும் என்று கூறியது. இந்த சட்டத்தை மீறுபவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் எல்லா சலுகையும் உரிமைகளும் ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதுபோக $175 அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் மரங்கள் வளர்ப்பை ஊக்குவிப்பதற்காக மக்கள் விரும்பும் மரங்களின் நாற்றுக்களை அரசு இலவசமாக வழங்கியது. இதில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு அரசின் குறியீட்டை விட அதிகமாக மரம் வளர்த்தவர்களுக்கு அரசாங்கம் ஒரு சான்றிதழும் அரசு வேலைகளில் முன்னுரிமையும் கொடுத்தது. இந்த திட்டத்தின்படி 5 ஆண்டுகள் முடிவதற்குள் 36 கோடி புதிய மரங்கள் நாட்டில் முளைத்தன. இன்றைக்கு இயற்கை வளம் நிரம்பிய ஒரு தேசமாக பிலிப்பைன்ஸ் பசுமையோடு திகழ்கிறது. மக்களின் துணை இருந்தால் எதுவும் சாத்தியமே. நாமும் எத்தனை நாளைக்குத்தான் வெறும் விழிப்புணர்வை மட்டுமே கொடுத்து கொண்டிருப்பது? அரசு சட்டமாக கொண்டு வந்து கடுமையாக அதை செயல்படுத்தினால் இந்தியாவும் ஒரு பசுமை பூமிதான் என்பதில் சந்தேகமில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.